ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to mom's ulagam Tamil. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாடுலர் கிச்சனு கேபினெட்ஸ் எல்லாம் எப்படி நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணலாம் ஈஸியாக அப்படின்றதான் பார்க்க போகிறோம். க்ளீனிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் தான். என்னோடய வீடியோவில் நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நான் அரிசிலாம் வச்சுருப்பேன். பா சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி எல்லாமே வச்சுருப்பேன். புளி, உப்பு, நெய் எல்லாமே இங்கே தான் வச்சுருப்பேன். இது வந்து ஃபுல்லாக உட்டு தான். இதுக்கு நான் வந்து லைசால் ஸ்ப்ரே தான் யூஸ் பண்ணுவேன். நான் லைசால் ஸ்ப்ரே போட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டு ட்ரை கிளாத்தால் நல்லா தொடச்சி ஆற வச்சிடுவேன். அதை ஆற விட்டுருங்க. அதுக்குள்ளே நம்ம பாத்திரத்தை வந்து நல்லா அதே மாதிரி தொடச்சி எடுத்துட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் வந்து அரிசி காலியாக காலியாகவே தொடச்சி எடுத்துருவேன். அதனால் மந்த்லி வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சு தொடக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உப்பு புளியெல்லாம் வந்து நீங்கள் டேரெக்டாக கீழே வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பா ட்ரா ட்ரே மாதிரி இருந்ததுன்னா அதில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கீழவும் பிச்சு பிச்சுன்னு ஆகாமல் இருக்கும். எப்போயுமே அரிசிக்கு பக்கத்தில் முறம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அரிசி பக்கத்துலேயே நம்ம எப்பவுமே நம்மளோட ஸ்டவ்வுக்கு வலது பக்கத்தில் புளி, உப்பு, அரிசிலாம் இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அதனால் நான் எனக்கு மேலே இடம் இல்லாதனால நான் ட்ராலியில் கீழே எல்லாமே வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன தட்டு வைக்கிறதுக்கான இடம். எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த எல்லாம் இந்த ட்ராலியை வந்து சில பேர் ஃபுல்லாகவே கலட்டிட்டு க்ளீன் பண்ணுவாங்க. நான் வந்து கலட்ட மாட்டேன். அடிக்கடி கலட்டி யூஸ் க்ளீன் பண்ண மாட்டேன். நான் மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணினாவே வந்து நமக்கு ரொம்ப துரும் பிடிக்காது, ஈஸியாகவும் இருக்கும். நம்ம இயர்லி ஒன்ஸ் வந்து எல்லாத்தையுமே ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபுல் மெயின்டைன் பண்ணிக்கலாம். மந்த்லி மந்த்லி நம்ம ரிமூவ் பண்ணி கலட்டிட்டு கலட்டிட்டு போடுறப்ப நமக்கு ரொம்ப லூஸ் ஆகிடும். இதுக்குமே நான் லைசால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டஸ்டர் வச்சுருக்கேன். அதை வச்சு நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு லைசால் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிடுங்க. இல்லை கரப்பாம்பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த நாப்கின் பால்ஸை வந்துட்டு முடிஞ்ச பிறகு ஒன்று ஒன்று நான் போட்டு வச்சுருவேன். நிறைய போட்டுறாதீங்க, ரொம்ப ஸ்மெல் வரும் அந்த பிளேட்லலாம், நம்ம வைக்கிற பிளேட்லலாம். நீங்கள் இந்த மாதிரி ப்ளே மே modular kitchen செய்யும்போது பிளேட்டுக்காக நீங்கள் சின்ன பிளேட்டுக்கு ஒரு ட்ராலி தனியாக வச்சுக்கோங்க, பெரிய பிளே பிளேட்டுக்கு தனியாக ட்ராலி வச்சுக்கோங்க, நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ப்ளே குட்டி குட்டி பிளேட்ஸு, டம்ளர்ஸ்லாம் வைக்கிறதுக்கான இடம், கீழே வந்து பெரிய பிளேட்டுக்கான இடம். இது எல்லாத்தையுமே எடுத்து நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இதில் ஒரு டிப்ஸு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக நம்ம வந்து இந்த ஸ்டீல் ட்ராலில் வந்து எல்லாத்தையுமே நம்ம வைக்கக்கூடாது. வச்சோம்னா நம்ம சீக்கிரமாக துரும் பிடிச்சிரும். அது நம்மகிட்ட நம்மக்கிட்ட டேபிள் கிளாத்தை நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து கட் பண்ணி நீங்கள் உங்களோட மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி போட்டு அதுக்கு மேலே நீங்கள் டே டம்ளர்ஸு, குட்டி குட்டி பிளேட்ஸு, கிண்ணங்கள்லாம் கவுத்திங்கன்னா சீக்கிரமாக துரும் பிடிக்காமல் இருக்கும். இதில் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடுலர் கிச்சனில் கட்லரி ட்ரே வந்து நம்ம எப்பவுமே வைப்போம். அதை வந்து நீங்கள் வந்து ஸ்டீலில் வைக்காதீங்க, சீக்கிரம் துரும் பிடிச்சிரும். அதுக்கு வந்து நம்ம பிளாஸ்டிக்கில் வச்சோம்னா நம்ம வீக்லி ஒன்ஸோ இல்லை ten days fifteen days once கூட அந்த பிளேட்டை ம அந்த பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கிறத மட்டும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கு கீழே எனக்கு வந்து கிண்ணங்கள்லாம் வைக்கிறதுக்கான ட்ராலி இருக்குது. எதுவுமே நான் வந்து வெறுமனே வச்சுருக்க மாட்டேன். ஒன்று டேபிள் மேட் போட்டிருப்பேன், இல்லைன்னா டேபிள் கிளாத் வாங்கி கட் பண்ணி போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டோர் எல்லாமே நம்ம கையோட க்ளீன் பண்ணிடணும். அது வீக்லி ஒன்ஸ் நம்ம kitchen cleaning பண்ணும்போதும் இந்த டோரெல்லாம் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி கிச்சன் ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டோம்னா நமக்கு எப்போவுமே கிச்சன் வந்து நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்கும். இது வந்து கார்னரில் இருக்கிற ஒரு பெரிய கபோர்டு. இந்த கபோர்டில் தனியாக ட்ராலி அது மாதிரிலாம் இல்லை. இதில் வந்து எல்லாமே பெரிய பாத்திரங்கள் வைக்கணும் அப்படின்றதுக்காக நான் அந்த மாதிரி கேட்டு பிளான் பண்ணிக்கிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே பெரிய பாத்திரங்கள் தான். இது வந்து ஃபுல்லாகவே நல்ல நாளில் நான்வெஜ்லாம் கலக்காமல் நல்ல பாத்திரங்கள் எல்லாமே இதில் இருக்குது. பண்டிகை நாட்களில், விசேஷ நாட்களில் மட்டும் இந்த மாதிரி இந்த பாத்திரங்கள்லாம் நான் யூஸ் பண்ணிப்பேன். இது எல்லாமே பெரிய பெரிய பாத்திரங்கள். இப்போ யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னா அந்த டைமில் வந்து நான் இந்த பெரிய பாத்திரத்தெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். இப்போ நாங்கள் எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கேற்ற பொருள் மட்டும் ட்ராலியில் வச்சுட்டு மற்றது எல்லாத்தையுமே இது உள்ளே வச்சுருவேன். குக்கர்லாம் இது உள்ளே தான் வச்சுருப்பேன். இந்த வெண்கல பாத்திரம் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து பொங்கல் செய்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறது. இது வந்து தினமும் சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. இது எல்லா பாத்திரத்தையுமே கார்னர் ஸ்டாண்டில் வச்சுருவேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு இந்த கட்லரி ட்ரேவை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வைக்காமல் இந்த மாதிரி ரெண்டு நீட்டான உட்டு வச்சு வச்சிங்கன்னா கீழே அழுத்தம் கொடுக்காம இருக்கும், சீக்கிரம் உடையாமல் இருக்கும். இது எல்லாத்தையுமே நான் அடுக்கியாச்சு. இங்கே எல்லாமே பெரிய பெரிய பாத்திரங்கள். கீழே பார்த்தீங்கன்னா நான் டேபிள் மேட் போட்டு தான் எல்லாமே போட்டிருப்பேன். இங்கே ஃபுல்லாகவே சின்ன சின்ன தட்டுகள்லாம் வச்சுருப்பேன். பக்கத்துலேயே ஒரு மேட் மாதிரி போட்டு மத்து கெ தேங்காய் துருவுறது அது எல்லாமே வச்சுருக்கேன். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து குட்டி குட்டி தட்டு, குட்டி குட்டி பிளேட்டு, அப்புறம் இந்த கிண்ணங்கள்லாம் வந்து டைரெக்டாக நீங்கள் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளாஸு இதெல்லாம் வைக்கும்போது நம்ம கிளாஸ்லாம் தண்ணியோட கவுப்போன்றப்ப அதை மட்டும் எடுத்துட்டு நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பிளேட்ஸ் வச்சுருக்கேன். இந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு பிளேட்டில் வந்து நீங்கள் சின்ன பிளேட் தனியாக யூஸ் பண்ணுங்கள், பெரிய பிளேட் தனியாக யூஸ் பண்ணுங்கள். பெரிய பிளேட் இடத்துலையே நம்ம சின்ன பிளேட் வச்சோம்னா அது கீழே விழுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இந்த நம்ம கடாய்க்கெல்லாம் போடுறோம்ல அந்த மூடியும் வந்துட்டு நம்ம சைட்லேயே அழகாக வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு இல்லை, புதுசாக பிகினர்ஸ் யாருன்னா என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கட்லரி ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ஸ்பூன்ஸு, குட்டி குட்டி கரண்டி, பெரிய கரண்டி எல்லாமே வச்சுருக்கோம். இந்த ட்ரேவை த அடுத்து ஒரு குட்டி இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஸ்பேச்சுலா, குட்டி பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸு அதெல்லாம் வச்சு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தினமும் யூஸ் பண்ணுற பாத்திரம், அதாவது இந்த குழம்புலாம் மாற்றுற கிண்ணம், காஃபி போடுற கிண்ணம், வடிகட்டி இது எல்லாமே வச்சுருக்கேன். அது கீழேயும் பார்த்தீங்கன்னா நான் டேபிள் மேட் போட்டு தான் வச்சுருப்பேன். டேபிள் மேட்டு இல்லைன்னா டேபிள் கிளாத் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று போட்டு தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் எனக்கு துரும் பிடிக்காமல் இருக்குது. நீங்களும் அதை மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்லேயும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.